அது மட்டும் இல்ல, கொரோனா காலத்துல செலவு நாற்பதாயிரம் கோடி. இதெல்லாம் சேர்த்துதான் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. இன்றைக்கு அப்படி அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி உபரி வருமானம். அப்படி இருக்கும்போது எது கடன் வாங்குற? எந்த பாலத்தை கட்டின, எந்த தண்ணி கொடுத்த, எந்த ரோடு போட்ட, ஒண்ணுமே இல்ல. கடன் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த பிறகு இதற்கு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு ஊழல்வாதிகள் அத்தனை பேரும் தண்டிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, என்ன ஸ்டாலின் சொல்றார், இப்ப ஒரு புதுசா போட்டிருக்கார். அது என்னப்பா, உங்களுடன் ஸ்டாலினா என்ன வீடு வீடா வர்றாராம். உங்களுடன் முதல்வர் இல்ல, உங்களுடன் ஸ்டாலின் தான் நினைக்கிறேன். வீட்டுக்கு திரும்பி போங்கிறார். ஏன் யாருட்ட பணத்தை எடுத்து ஸ்டாலின் வர உங்களுடன் ஸ்டாலின் சொல்றார். அங்க வந்து கணக்கு எடுக்கிறாங்க. தயவு செய்து திமுக போன் நம்பரை கொடுத்துறாதீங்க, வீட்டுல வந்து கொள்ளையடிச்சு போயிடுவான்னு இல்லாத போது போன் பண்ணா நீ வெளியூருக்கு சொன்னீங்களா வீட்டுல வந்துருவோம். அதுக்குதான் செல் நம்பர் வாங்கிட்டு இருக்காரு வீடு வீடா வந்து. எண்ணி பாருங்க, அண்ணா திமுக ஆட்சி பத்தாண்டுல எப்படி இருந்தது, திமுக ஆட்சி இப்பொழுது வந்து ஐம்பது மாத காலம் ஆயிடுது. இந்த ஆட்சியில என்ன திட்டங்கள் செஞ்சாங்க, அண்ணா திமுக ஆட்சியில என்ன திட்டங்கள் செஞ்சாங்க ஒப்பிட்டு பார்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எங்களை வேட்பாளரை ஆதரித்து இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறேன்.